அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி 14க்கு பின் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி 5ஆம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. அதாவது ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ராசிக்கு 4 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் சேர்ந்து 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. 6ஆம் இடத்துல குரு வக்ரம். அதே மாதிரி 12ஆம் இடத்துல புதன் சுக்கிரன். ஸோ இந்த காலகட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான நிலை, என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
எல்லாமே சேர்ந்து உங்களை சிறை வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீரம், வேகம், கோபம், குரோதம் அப்படி இப்படின்னு ஆகா ஓகன் பில்டப் பண்ணி உங்களை போய் ஜெயிலில் உட்கார வைக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அதை பூரா சுற்றி உள்ளவங்க பண்ணுவாங்க. ஓப்பனாகவே சொல்றேன். இந்த நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருப்போம். நம்ம இன்னார் இப்படி இந்த அளவுக்கு பெருமையா இருக்கணும், இப்படி பலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு இடத்துல உட்கார வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை அனைத்தையும் பண்ணுவாங்க. ஸோ மகர ராசியினர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். சரிங்களா? அது புது வருஷம் பிறக்கிற வரையும். புது வருஷம் பிறந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு மாற்றம் இருக்கும் உங்க லைஃப்ல. புது வருஷம் பிறக்கிற இந்த வருடம் முடிவுல எல்லா வகையான பிரச்சனைகளையும் பார்க்கக்கூடிய ராசியினர் யாரு அப்படின்னு கேட்டா மகர ராசியினர். எல்லாமே உங்களுக்கு எதிரில் இருக்கும், எல்லாமே பிரச்சனையா இருக்கும். கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எல்லாமே தோல்வியில போய் முடியும். எதுவுமே சாதகமற்ற தன்மையில இருக்காது, சாதகமான தன்மையில இருக்காது, சாதகமற்ற தன்மையில தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடுக்கு போறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நீங்க பண்ணுங்க. வெளிநாடுக்கு போறதுக்கு ஏற்பாடு, இல்லாட்டி வெளியூர்ல போய் வேலை பார்க்குற மாதிரி உள்ள அமைப்பு, இல்லாட்டி எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி போட்டு கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியா வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வருமானம் உண்டு. ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லாட்டி இறுதி ஊர்வலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசுறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும். முடிஞ்சிருச்சுங்க. பழைய இரும்பு கடை, பழைய இரும்பு கடையில எல்லா பொருளையும் புது பொருளை தூக்கி போட மாட்டாங்க. இதுக்கு மேல ஒர்த்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் வரும். அதே மாதிரி வேலைக்கு போங்க, அது தப்பே இல்லை. வேலை பார்க்குற இடத்துல நிறைய இடர்பாடுகள் வருதா, முதலாளி வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரா, வருத்தத்தை கொடுக்குறாரா, ஒன்றும் பரவாயில்ல, ஃப்ரீயா விட்டுறலாம், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வேலை வாய்ப்பு விஷயங்கள்லாம் நடக்கும். கடனாளி ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள். ஏன்னா 6, 12 தொடர்பு எல்லா கிரகங்களும். 8ஆம் அதிபதி 12 அமர்வது விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் அந்த விபரீத ராஜயோகத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு நமக்கு ஜனனகால தசாபுத்தி ஒத்து வரணும்ல. ஸோ பார்த்துக்குங்க. வருமானம் எவ்வளோ இருக்கோ அதோட அதிகப்படியான செலவினங்கள் இருக்கும், இல்லாட்டி பிரச்சனைகள் இருக்கும். ரிஸ்க் எடுத்து சம்பாதிப்பீங்க. இது யாருக்கு நல்லா இருக்கும்னா, இறைச்சி கடை வச்சிருக்கவங்க, ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறவங்க, அதுவும் குறிப்பா போஸ்ட்மார்ட்டம் ரிலேட்டடா வேலை பார்க்குறவங்க, அந்த இறுதிச் சடங்கை எடுத்து நடத்துறவங்க, சுத்தம் பண்றவங்க, அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம இந்த வேலையை தான் பார்க்குறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு வந்து சங்கோஜப்படுறவங்க, அந்த மாதிரி உள்ள அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேர் படிப்பை நிறுத்துறது இந்த காலகட்டம் தான். அதே மாரி நிறைய பேர் தப்பான வழிகளில் போறது இந்த காலகட்டம் தான். யாரோட யோசனையும் வேண்டாம். உங்க யோசனை உங்க ஃபேமிலிக்கு நடக்கிற ஏத்தாப்புல சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறணும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க பிறரிடம் யோசனை கேட்பதோ உங்களோட சுய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல மூவ் ஆன் ஆகி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அவசரப்பட்டு இப்படி பண்றேன், அவசரப்பட்டு அப்படி பண்றேன்னு நினைச்சு பண்றதுனால ஏதாவது லாபகரமான விஷயங்கள் நடக்குமான்னு கேட்டா ஒரு லாபமும் நடக்காது. யாரோ ஒருத்தர் லாபத்துக்கு நீங்க இந்த காலகட்டத்துல ஓடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருந்தா முடிஞ்ச அளவுக்கு பேசி தீர்த்துக்க பாருங்க, கோர்ட்டு வரைக்கும் போகாதீங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பேருக்காண்டி என் பேரு பெருசா வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் ஆஜராவீங்க. அதாவது பில்டப், உங்களை பில்டப் பண்றாங்கிறதுக்காண்டி அவங்களுக்காண்டி ஜாமீன் போடுவீங்க. உங்களை பில்டப் பண்றாங்கிறதுக்காண்டி அவங்களோட பிரச்சனைக்காண்டி போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு வருவீங்க. உங்களை பில்டப் பண்றாங்கிறதுக்காண்டி அவங்களுக்காண்டி அந்த பெயில்ல வர்றதுக்கு வந்து ஜாமீன் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடுவீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி நீங்க பண்ணீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். யாருக்காண்டியும் ஜாமீன் வாங்குறதோ, யாருக்காண்டியும் போய் நிக்கிறதோ, உங்களை நாலு பேர் தூக்கி பெருவிதமா பேசுறாங்கிறதுக்காண்டி ஒரு வேலையை பார்க்குறதோ இந்த காலகட்டத்துல கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா மாட்டிக்க போறீங்க அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்டி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளே நிறைய ஏமாற்றத்தை கொடுக்கும், கடனாளியாக்கும். நண்பர்கள், வேலைக்கு இருக்கிறவங்க, வேலைக்காரங்களே ஏமாத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா பார்ட்னர்ஸே இந்த காலகட்டத்துல உங்களை விரட்டி விட்டு அவங்க எல்லா லாபத்தையும் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எல்லா வகையிலையும் சுதாரிச்சு இருந்து போறது நல்லது. வேலைக்கு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஐடி செக்டர்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் அந்த வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கரெக்டா பாருங்க. இன்னும் சொல்ல போனா யாரையும் நம்பி எந்த வேலையும் கொடுக்காதீங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. அப்படி விட்டுட்டு போனா அந்த வேலையை அவங்க பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? உத்திராட நட்சத்திர குழந்தைகள் இந்த காலகட்டத்துல விளையாடும் போதுல கால் பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாருமே பொதுவாக உத்திராட நட்சத்திரக்காரர்களே முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சுகர் பேஷண்டா இருந்தீங்கன்னா பாதத்துல எந்த அடியும் படாம பார்த்துக்கோங்க. இல்லாட்டி அதனாலே பெரிய பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் பெரிய லெவல்ல இருக்காது. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மருத்துவ செலவு, எக்ஸஸான மருத்துவ செலவு. வருமானம் 10 ரூபா வருதுன்னா 10 ரூபாய் மருத்துவ செலவு ஆகுதே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ற அமைப்பு. இல்லாட்டி கடன், வருமானம் 10 ரூபா வருதுன்னா 10 ரூபாயும் கடன்ல கொண்டு போய் கொடுக்குறோமே அப்படிங்கிற மாதிரி. இல்லாட்டி 10 ரூபா வருதா அந்த 10 ரூபாயும் குழந்தைகளுக்காண்டி ஏதாவது ஒரு செலவு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன், வீட்டு செலவு பார்க்குறேன். இருப்பு பிடிக்க முடியாது. சமயத்துல இருப்பை தாண்டி நீங்க கடன் வாங்குற சூழ்நிலையும் போகலாம்.
ஸோ திருவோண நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அமைதியா நிதானமா என்ன நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. எல்லாரும் எதிர்த்துக்குவீங்க. முதல்ல உங்க குழந்தைகளோட சண்டை போடுவீங்க, மனைவியோட சண்டை போடுவீங்க, பெற்றோர்களோட சண்டை போடுவீங்க, வேலைக்கு இருக்கிறவங்க அவங்க உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்காங்க, அவங்கள்ட்ட சண்டை போடலாமா? நீங்க அவங்கள்ட்ட சண்டை போடுவீங்க. எல்லாரோடையும் சண்டை போட்டு எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு யாருக்கிட்டையும் போய் எந்த உதவியும் கேட்க முடியாத அளவுக்கு தனி மரமா நிற்பீங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள். ஸோ இந்த அமைப்பை நீங்க உருவாக்கிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. யாராவது உங்களை டென்ஷன் பண்ணா கூட கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு போய் ஏதாவது கோயில்ல சாமி கும்பிட்டாங்க, இல்லாட்டி தனியா போய் எங்கேயாவது உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு தனிமைப்படுத்திக்கங்க உங்களை. உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டாவே எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இல்லை நம்ம வந்து என்னதான் இது பண்ணாலும் ஊரோட ஒத்து போனோம் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா எல்லாரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? படிக்கிற குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனங்கள் குறையும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வேலையை விட்டுட்டு வந்துடாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியில்லைன்னு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது உங்களை பெரிய லெவல்ல பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மற்றபடியும் வேற எதுவும் பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது. குடும்ப வாழ்க்கையில பெரிய பிரச்சனை இருக்காது. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாய் 12ல அஸ்தமனம். ஸோ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்காண்டி நீங்க ஜாமீன் போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க கோர்ட்டு கேஸு ஜெயிலும் போறதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்காதவங்க எடுத்து வச்சுக்கோங்க ஒரு சேஃப்டிக்கு. சரிங்களா? அதே மாதிரி திடீர் முடிவுகள், திடீர் பிரச்சனைகள், எந்த பக்கம் எப்படி மாட்டுவோம் அப்படின்னே தெரியாம மாட்டுறது. அரசு அதிகாரிகளா இருக்கிற அவிட்ட நட்சத்திரக்காரர்களாம் அந்த லஞ்சம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் பெரிய பிரச்சனையில மாட்டுவீங்க, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாலே. ஏன்னா குரு நேரடியா தொடர்பு கொள்றாரு, அக்ரகுரு. அப்போ உங்களுக்கு சொந்தம் இல்லாத பணத்தை நீங்க வாங்குற மாதிரி அமைப்பு, அதனால மாட்டிக்கிற அமைப்பு. ஸோ நிறைய ப்ராப்ளம் இந்த காலகட்டத்துல நியூஸ்லயே நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு நம்ம தான் பண்ணணும் இல்லை, நியூஸ்ல பார்ப்போம். அதிகப்படியான மக்கள் பொதுவா சொல்றேன், பொது பலனா அதை சொல்றேன். அரசாங்கத்துல இருக்கிறவங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்களா இருக்கிறவங்க நிறைய பேர் மாட்டுவாங்க. ஸ்கேம், மணி ரிலேட்டட் ஸ்கேம் நடந்ததெல்லாம் தெரிய வரும். ஸோ பேங்க்ல இருக்கிறவங்கலாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பணம் குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பாவீங்க. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எப்படி பண்ணணுங்கிறத பண்ணிக்கோங்க. அடுத்தது குறிப்பா பொருளாதார விஷயங்கள். பொருளாதார விஷயங்கள்ல பிறருடைய பணத்தை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப லேக் ஆகுங்க. அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சகோதரர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப நம்பி எந்த ஒரு வேலையும் பார்த்துடாதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது மாட்டிக்கலாம். சரிங்களா? மற்றபடி எந்த அளவுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.